அவங்க ஆடியோவில் சொன்ன விஷயங்கள் வெளியில் கட்சிக்காரங்களும் மற்றவங்களும் பார்க்கும்போது கரெக்டாக இருக்கே, என் கட்சியே இவரை சுற்றி தான் இருக்குது, எந்த இயக்கமும் இல்லை. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டாவது ஆடியோ வந்துச்சு. அதில் இன்னும் ஒரு படி மேலே போய் இவரே அங்கே தாங்க இருக்கார், அவங்க கையில் தான் இருக்கார் அப்படின்ற அளவுக்கு அது எவ்வளோ சீரியஸான இஷ்யூ. நம்ம நினச்சோம் ஜான் ஆரோக்கியசாமியை விலக்கி வைப்பார்கள், அவரை கிட்டத்தட்ட வெளியேற்றி விடுவார்கள்னு. எதுவுமே இல்லை. மாநாட்டில் அந்த ராம்பாக் போகும்போது தூக்கி எறிஞ்சாங்க, அதுக்கு அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணார். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா எல்லோரும் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் மேலேயே வந்து விழும்பொழுது அவர் முகம் லைட்டாக மாறிச்சு, பார்த்தீங்களா? ஏற்கனவே ஒரு விமர்சனம் என்னென்னா, பரந்தூரை சுற்றி ஏகப்பட்ட இடங்கள் வாங்கி போடப்பட்டிருக்குது, அதை சுற்றி பெரிய ஒரு ரியல் எஸ்டேட்டு இதற்காக நடத்தப்படுகிறது அப்படின்றது ஒரு அரசல் புரசல் தகவல். ஒருவேளை விஜய் இதை மனதில் வைத்து சொல்கிறாரா? லகுடு பாண்டிகளை வச்சு இந்த நிலம் நீ அது பண்ணது இல்லையா, சென்னையே எப்படி உருவானது, ஒரு காலத்தில் எப்படி இருந்தது தெரியுமா, சென்னை விவசாய நிலமாக இருந்தது, கோடம்பாக்கம் எப்படி உருவானது, டி நகர் எப்படி உருவானது, எல்லாருமே எல்லா காலத்துலேயும் பண்ணியிருந்தது தான். அதற்காக அப்படியே பண்ணுன்றதுக்காக இப்போ நான் பண்ணுவேன் அப்படின்னா என்ன நியாயம்?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு அப்துல் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பனையூர் பனையார் அப்படின்னு விமர்சனத்துக்குள்ளாகி இருந்த தவெக தலைவர் விஜய் இன்னைக்கு வந்து பரந்தூர் போயிருக்காரு. அவருக்கு வந்து ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடப்பட்டிருந்துச்சு. போயிட்டு அதையும் மீறி மக்களை சந்தித்து அந்த ஒரு பத்து நிமிட உரையும் நிகழ்த்தி இருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழில் அவர் பேசின நாற்பத்தஞ்சு நிமிட பேச்சுக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறாரு, அதிரடி அரசியல் இறங்க போகிறாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் ஏற்கனவே சொன்னபடி நான் கடைசி படத்தை முடித்து கொடுத்துட்டு வருவேன் அப்படின்னாரு. சரி ரைட்டு, அவர் பட ப படப்பிடிப்புக்கு போகிறாரு, அவர் சொன்னது பண்ணுறாரு, ஓகேன்னு பார்த்தா கட்சியில் யாருமே எல்லாருமே படப்பிடிப்புக்கு லைட்மேனாகவும் கேமராமேனாகவும் கதை வசனகர்த்தாவும் போன மாதிரி நிசப்தமாக இருந்தது. அப்பப்போ அறிக்கைகள் மட்டும் வரும்.
இதில் ஒரு சின்ன குறுக்கீடு, இது கடைசி படம் அப்படின்னு தவெக தரப்பில் சொல்லிட்டு இருந்ததுனால இன்னொரு படத்துக்கான கதை விவாதத்துக்கும் அவர் வந்து உத்தரவு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுபதுன்னு ரவுண்டாக முடிச்சுக்க போறாரு. இன்னொரு படம் இருக்குது
அது ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு கூட இருக்கலாம்.
இல்லை முன்னாடியே
அப்படின்னா அதாவது நீங்கள் சொல்வது இது வரைக்கும் உறுதிப்படு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை.
திரைத்துறையில் ஒரு மூத்த
ஒருவேளை அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இருந்தால் மிக மோசமாக அமையும். ஏன்னா அவர் வந்து படப்பிடிப்பில் கவனம் செலுத்தினார்னா, அதுவும் இன்றைக்கி இருக்கிற டைரக்டர் நம்ம ராஜீவ் மேனன் சொன்ன மாதிரி ஆகச்சிறந்த அறிவாளிகள் அவர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவங்க பாவம் தமிழில் பிறந்துட்டாங்க, இங்கிலீஷில் பிறந்திருந்தா ஹாலிவுட் ரேஞ்சு போயிருப்பாங்க. அதனால் அவங்க சிந்திக்கிறதுக்கே நாலு மாதம் ஆகும், செயல் வடிவம் முடிக்கிறதுக்கு ஒரு எட்டு மாதம் ஆகும், அதுக்குள்ளே தேர்தல் வந்துடும், அது பெரிய சிக்கலில் போய் விடும். அதனால் அவர் அந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டார். இன்றைக்கே அவர் அந்த சில விஷயங்களை கடந்த இந்த ஒரு இருபது நாளாக நடக்கிற நிகழ்ச்சியிலேயே பல விஷயங்களை அவர் உணர்ந்திருப்பார். ஏன் சொல்கிறேன்னா, அவர் படப்பிடிப்புக்கு நான் போகிறேன்னு சொன்னு போயிட்டார், ரைட்டு, அவர் ஏற்கனவே சொன்னதான் செய்கிறாரு, புதுசாக செய்யலை.
ஆனால் அவர் அப்படி போகிறவர் கட்சி இயங்கணும் அப்படின்னா கட்சிக்கான அந்த பொதுச் செயலாளர் மற்ற நிர்வாகிகளை அவங்கள இயக்குற மாதிரி வைக்கணும். ஏதாவது ஒரு விஷயம்னா என்னை கன்சல்ட் பண்ணுங்கள், கட்சி நிலைப்பாடு என்னன்றதை நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி க மற்ற வேலைகள் நடக்கணும். மாற்றுக் கட்சியிலேருந்து வர்றாங்க, பிரமுகர்கள் வர்றாங்க, சாதாரண ஆட்கள் வர்றாங்க, வட்ட லெவலில் வருவாங்க, மாவட்ட லெவலில் வருவாங்க, மாநில லெவலில் வருவாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுறது? அரசியல் ஆலோசகர் மூணு பேரை கேட்டோம், அவங்க என்ன பண்ணுறது? ஒரு கட்சியிலேருந்து பெண் பிரமுகர் வராங்களே, அவங்க என்ன வருது? வியூக வகுப்பாளர் ஒருத்தர் வராரு, அது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக பார்த்துங்க, எனக்கு அப்பப்போ தகவல் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கணும். ஆனால் அவர் படப்பிடிப்புக்கு போயிட்டாலும் இவங்களும் சேர்ந்து ஷூட்டிங் போன மாதிரி மயான அமைதியாக இருந்தது. அப்பப்போ ஏதாவது பிரச்சனைக்கு அறிக்கை மட்டும் வரும். இது என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாரும் வந்து ம நம்ம இல்லை, விமர்சகர்களோ மற்றவர்களோ இல்லை, திமுகவுக்கும் மற்ற கட்சிகளுக்குமே பார்த்தா ஒரு பரவாயில்லப்பா, எந்த இயக்கமும் இல்லாமல் நல்லா இருக்குது, இந்த மாதிரியே இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குன்ற அளவுக்கு அவங்களுக்கு. இவங்களுக்கு தாவேக்கால எல்லாருக்குமே என்ன நிலைமை, என்ன பேசுறது? ஆரம்பத்தில் ஸ்போக்ஸ் பர்சன் போய் களத்தில் அப்படி களமாடினாங்க, பல பேர் இவங்ககிட்ட நிற்க முடியல, அந்த அளவுக்கு பேசுனாங்க. போக போக அவங்க அப்படி இதாகிட்டாங்க. என்னன்னு பார்த்தா அவங்களுக்கான ஃபீட்பேக் வரணும்ல, கட்சியுடைய நிலைப்பாடு இந்த விஷயத்தில் என்ன, அது எதுவுமே வரல. அப்போ எல்லாரும் நீங்கள் பொதுவாக இது பார்த்தீங்கன்னா டிவி டிபேட்டுகளில் ஒருத்தர் ஆளுங்கட்சி பிரமுகர், ஒருத்தர் பத்திரிகையாளர், ஒருத்தர் அரசியல் விமர்சகர், நெறியாளர், நாலு பேரும் ஒரு சைடு இருப்பாங்க. எதிரில் வந்து ஒன்று அதிமுகலேருந்து வந்து மாட்டிக்குவாங்க, அப்படி இல்லைன்னா தாவேக்கால லேட்டஸ்ட்டாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்போ இவங்கள வச்சு செய்கிறதுன்றப்போ அவங்களுக்கு சமாளிக்க முடியல, நாலு முனை போட்டியாக சமாளிக்க முடியாது. அப்போ என்ன பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி இருக்குன்றப்ப தான் நீங்கள் சொன்ன அந்த பனையூர் அரசியல் இன்னும் ஒரு படி மேலே போய் பனையூர் பண்ணையார்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த நேரத்தில் தான் திடீர்னு அந்த ஆடியோ வருது. ஆடியோ ஒரு பூ புயலை கிளப்பி விட்டது. ஆடியோ உண்மையாக பொய்யான்னு இன்னை வரைக்கும் அவங்க தெளிவுபடுத்தவே இல்லை. சம்மந்தப்பட்டவரும் வாய்மூடி மௌனமாக இருக்கிறார். இந்த பிரச்சனையில் அவங்க ஆடியோவில் சொன்ன விஷயங்கள் வெளியில் கட்சிக்காரங்களும் மற்றவங்களும் பார்க்கும்போது கரெக்டாக இருக்கே, என் கட்சியே இவரை சுற்றி தான் இருக்குது, எந்த இயக்கமும் இல்லை அப்படின்னு. அது சரி, இது வாங்க அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டாவது ஆடியோ வந்துச்சு. அதில் இன்னும் ஒரு படி மேலே போய் இவரே அங்கே தாங்க இருக்கார், அவங்க கையில் தான் இருக்கார் அப்படின்ற அளவுக்கு இருந்து. அது எவ்வளோ சீரியஸான இஷ்யூ, கட்சிக்கு எவ்வளோ சீரியஸான இஷ்யூ, கட்சி பேர் எப்படி டேமேஜ் ஆகும், இதுக்கு ஏதாவது சொல்லணும் ஏதாவது பண்ணணும்னா அதுக்கும் ஒன்றும் பண்ணல. சரி, நான் விசாரித்தேன் இந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று ஜான் ஆரோக்கியசாமி வெளியிட்டிருக்கணும். சரி, எதுவுமே இல்லை, அவர் வந்து ப பொறுப்பு இல்லை. ஆனாலும் இந்த ஆடியோ எப்படி வெளியே போச்சுன்றதுக்கும் ஜான் ஆரோக்கியசாமி தான் பொறுப்பு. இல்லை ஜான் ஆரோக்கியசாமி யார்கிட்ட இந்த மாதிரி பேசியிருக்காருன்றதையும் இது பண்ணணும். எதுவுமே நடக்கலை. நம்ம நினச்சோம் ஜான் ஆரோக்கியசாமியை விலக்கி வைப்பார்கள், அவரை கிட்டத்தட்ட வெளியேற்றி விடுவார்கள்னு. எதுவுமே இல்லை. அவர் சாதாரணமாக அலுவலகத்துக்கு வருகிறார், போகிறார், அது நடக்குது. புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம் இருக்கிறார். இந்த நேரத்தில் தான் இந்த ஸ்டாகை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு விஜய் எடுத்த முடிவு தான் மூணு இடம், ஏதாவது ஒரு இடத்துக்கு மக்களை நேரடியாக சந்திக்கணும் அப்படின்னு. அதற்கு தான் பரந்தூர். பரந்தூரும் இவங்க பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொல்கிற மாதிரி போகணுன்னு முடிவு பண்ணிட்டா போயிடணும். பர்மிஷனு எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, அப்புறம் அந்த இடம் எல்லாம் தேர்ந்தெடுத்து பண்ணுறது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பொதுச் செயலாளராக அவர் இருக்கிறத விட ஒரு ஆர்கனைசர் மாதிரி இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இங்கே போங்கப்பான்னு மைக்கை வாங்கிட்டு கட்சிக்காரர்களை ஒழுங்குபடுத்திக்கிட்டு அப்படி தான் இருக்காரே தவிர அந்த பொதுச் செயலாளருக்குரிய அந்த தன்மையோடு இல்லை. அதுக்கு பிறகு தான் விஜய். அது என்ன இந்த கூட்டத்துடைய அடிப்படை விஷயம் என்னென்னா, இந்த ஒரு மாதிரி வந்த பிரச்சாரத்தை முறியடிக்கணும், ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு காமிக்கணும்னு. இப்போ நம்முடைய கோரிக்கைலாம் என்னென்னா, ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நிறுத்தக்கூடாது, அடுத்தடுத்து நீங்கள் பொ பொது விஷயங்கள் வரணும், ப்ளஸ் பேட்டி கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வெளியில் வர்றதே ஒரு திருவிழா மாதிரி இருக்குது. ஒரு கேரவன்னு இந்த மாதிரி பத்திரிகைகள் சொல்லி எல்லாருக்கும் சொல்லி அவர்கள் உங்களை அப்படியே கொண்டு வர்றது இதெல்லாம். இந்த அரசியல் வந்து ரொம்ப நாளைக்கு இதாகாது. ஏன்னா எம்ஜிஆரை நீங்கள் முன்னிறுத்தீர்கள் என்றால் எம்ஜிஆருடைய அரசியலையும் பார்க்கணும். அவர் இதை விட பிரபலமானவர், நேரடியாக மக்களை சாதாரணமாக சந்தித்தவர். அதனால் இன்றைய பேச்சும் நல்லா இருந்தது. ஆனால் இது தொடருமா அப்படின்றது தான் பிரச்சனை.
விஜய் வந்தார் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு பேசின விஷயங்கள் ஒரு பத்து நிமிஷம் தான் பேசினார் அப்படின்னாலும் ப்ரிப்பேர்ட் ஸ்பீச் தான். க்ரக்ஸை வந்து கரெக்டாக வந்து வச்சுருந்தார். என்னென்ன பேசணும், எப்படி பேசணும் அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக பேசியிருக்காரு. டங்ஸ்டன் விவகாரமாக இருக்கட்டும், எட்டு வழி சாலை, காட்டுப்பள்ளி துறைமுகம் எல்லாத்தையும் வந்து அட்ரஸ் பண்ணி திமுகவை பேசியிருக்காரு. இன்னொன்று பின் பாயிண்டடாக வந்து இந்த ஏர்போர்ட்டுங்கிறத தாண்டி மிகப்பெரிய நலன் ஒன்று இருக்குது அப்படின்னு டு the point வந்து விஜய் வந்து அந்த இடத்துல பேசியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஏர்போர்ட்டு நாங்கள் எதிர்க்கலை, விவசாய நிலம், சுற்றுச்சூழல், இந்த மக்களுடைய இது பாதிக்கிற மாதிரி இருக்கிறத நாங்கள் எதிர்க்கிறோம். ஏர்போர்ட் கூடாது என்று சொல்லவில்லை, வேறு இடங்களில் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கங்கன்னு. ஆனால் திரும்ப திரும்ப நான் இந்த மாதிரி பேசுனால வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறவன்ற ஏதோ என்னை சொல்லுவாங்க, அதை பற்றி நான் கவலைப்படல. திரும்ப திரும்ப நீங்கள் வந்து இங்கே இந்த மாதிரி பண்ணுறேன்னா ஏன் இந்த இடமே பெட்ரோமாக்ஸ் லைட்டே ஏன் வேணும்னா அதுக்கு பின்னாடி ஒரு வியாபாரம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த வியாபாரம் என்னன்னு என்பதையும் அவர் தான் சொல்லணும். அப்போ இது இந்த ஏற்கனவே ஒரு விமர்சனம் என்னென்னா, பரந்தூரை சுற்றி ஏகப்பட்ட இடங்கள் வாங்கி போடப்பட்டிருக்குது, அதை சுற்றி பெரிய ஒரு ரியல் எஸ்டேட்டு இதற்காக நடத்தப்படுகிறது அப்படின்றது ஒரு அரசல் புரசல் தகவல், உறுதிப்படுத்தப்படாத தகவல். ஒருவேளை விஜய் இதை மனதில் வைத்து சொல்கிறாரா அப்படின்றது நமக்கு தெரியல.
அதை தாண்டி வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறீங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. ஓகே, நான் வந்து வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது, விவசாய நிலத்தில் தான் பிரச்சனை அப்படின்னு. இன்றைக்கி இருக்க மீனம்பாக்கம் திருச்சிலா ஏர்போர்ட்டும் ஒரு காலத்தில் விவசாய நிலமாக இருந்துகிட்டு இருந்துச்சு. அவர் குடியிருப்ப அவருடைய கட்சி அலுவலகமாக இருக்க பனையூர் வந்து மீனவ கிராமமாக இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட் வரும்போது இதெல்லாம் வந்து காலத்தின் தேவை எல்லாம் பண்ணப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்று, காலையில் இவர் கிளம்பி போகும்போதே வந்து ராஜீவ்காந்தி எக்ஸ்பிரஸ் ஐடி அந்த எக்ஸ்பிரஸ் வேவில் தான் போகிறாரு, அந்த ஐடி காரிடர் வழியாக தான் போகிறாரு, இதுவே வந்து விவசாய நிலமாக தான் இருந்துச்சு அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள் ஒரு பெரிய ரைட்டு எழுதுறதெல்லாம் பார்க்க முடியுது. வளர்ச்சி அப்படிங்கும்போது விவசாயிகள் நிலம் கொடுக்குறாங்க, எல்லாரும் கொடுக்குறாங்க, இதை நீங்கள் வந்து தடுக்கணும், இல்லை இதுக்கு எதிராக பேசுறது எப்படி சரியாக இருக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் வைக்கிறாங்கல்ல.
ஒரு சாலை அமைக்கிறதுன்றது வந்து குறிப்பிட்ட பகுதியை கடந்து தான் போகணும். இப்போ சொல்கிற ராஜீவ்காந்தி கேரக்டர்லாம் விவசாய நிலமாக இருந்த மாதிரிலாம் எனக்கெல்லாம் தெரியல. சின்ன சின்ன விவசாயம் நடந்திருக்கும். முப்போகம் விளைகிற தஞ்சாவூர் மாதிரி விவசாய நிலம்லாம் இருந்திருக்காது. இன்னொன்று ஈசிஆர்ன்றதே கிட்டத்தட்ட பொட்டல் காடாகவும் இருந்தது. இதை எழுதுகிற பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு பல பிரமுகர்கள் பனையூர் பங்களாவோட உட்பட கட்டப்பட்டிருக்கின்ற இடம் கடல்சார் மேலாண்மை அந்த சட்டத்தை மீறி கட்டப்பட்டிருக்குன்றது எழுத மாட்டாங்க. ஏன்னா கடல்லேருந்து ஐநூறு மீட்டர் தொலைவுக்கு எந்த கட்டட இதுவும் இருக்கக்கூடாதுன்றது விதி. இதே அரசு இப்போது வந்து இங்கேருந்து ஒரு சாலை கொண்டு போகிறாங்க. அது கடல்சார் மேலாண்மை விதிக்கு எதிரானது. எங்கே நம்ம சர்வீஸ் லைன்லேருந்து ஒரு ரோடு போகுது, எதிரானதுன்னு பசுமை தீர்ப்பாயிலேருந்து எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த ரோடு நாங்கள் போட்டு தான் தீர்வோன்றாங்க. எட்டு வழிச்சாலை எதிர்த்தவர்கள் ஆறு வழிச்சாலை சாலை வேண்டும் அப்படின்றாங்க. பரந்தூர் ம் பசுமை சாலை, பசுமையை அழிப்பதால் பசுமை சாலையா?
பசுமை சாலையாக மாற்றிட்டாங்க, அது பசுமை சாலைன்னு மாற்றிட்டோம்.
அப்போது சாலைகளுக்கே இந்த பிரச்சனை அப்படின்றப்போ பரந்தூர்ன்றது அதுக்கும் இதுக்கும் மொத்தத்தில் வித்தியாசப்படுது. எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அந்த பரந்தூர்ன்ற ஏரியா ஏரி மேலே இருக்குது, முப்போகம் விளையிற ஒரு இடம். அது ஒரு கம்யூனிட்டி மாதிரியே அந்த இடத்துல ஃபுல்லாகவே அந்த மக்கள் ஆயிரக்கணக்கான பேர், எத்தனையோ குடும்பம்னு சொன்னாங்க, அது வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
பதிமூணு கிராமங்கள்
அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கேயே விவசாயம் செஞ்சு அங்கேயே கொள்முதல், அங்கேயே மற்ற விஷயங்கள்னு. இப்போ அந்த ஏரி அந்த ஏரி மேலே தான் அந்த விமான ஓடுபாதையே வருதுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த மக்களுடைய கோரிக்கை என்னென்னா, இங்கே எங்கள் விவசாயம் என்னென்னா, விவசாயம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இதை நீங்கள் வந்து எடுக்கிறதுன்றது எங்கள் வாழ்க்கையே பாதிக்குது. இன்னொன்று, நீங்கள் கொடுக்குற அந்த இழப்பீடு வந்து நாங்கள் நீங்கள் ஏக்கரில் நாங்கள் இழந்துட்டு சென்ட்டில் கூட நாங்கள் வாங்க முடியாத அளவுக்கு நாங்கள் போகணும் அப்படின்றதெல்லாம் அவங்களுடைய இதில் ஒன்று. ஏன் இதுக்கு மாற்று பண்ண முடியாதுன்னா மாற்று இருக்குன்றதும் மற்றவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த இடங்கள்ல இப்போ சொல்கிறாங்களா வியாபாரம் சம்மந்தப்பட்டிருக்குன்னு பக்கத்தில் வாங்கி போட்ட இடங்கள் அங்கெல்லாம் கூட இருக்குது. ஆனால் இதை ஏன் கவனிக்காமல் வெறும் இங்கே தான் வேணும், பரந்தூரே வேணுன்றது தான் இது. மத்திய அரசுலேயும் மாநிலங்களவையில், மாநிலங்களவையாக மக்களவைன்னு நினைக்கிறேன், நம்ம இவர் வேந்தர் ஒரு கேள்வியை இதே மாதிரி கேள்வியை வைக்கிறாரு.
மக்களவை.
வைக்கும் பொழுது அந்த சம்மந்தப்பட்ட துறை அமைச்சர் நாங்கள் பரந்தூர் சொல்லலை, நாங்கள் ஒரு ஏர்போர்ட்டு வேணும், அதுக்கான இடத்த கையகப்படுத்தி கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்டோம். பரந்தூர்னு எப்படியோ அதை பிடிச்சி நிற்கிறது உங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அவர். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க மத்திய அரசை கை காமிச்சிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி
இன்னொன்று ஏர்போர்ட் அங்கே வே செகண்ட் ஏர்போர்ட்டு தேவை அப்படின்னு சொல்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதனால் வந்து இது இது ஒரு முக்கிய பிரச்சனை. இது இல்லாமல் ஐயாயிரம் ஏக்கர் உள்ள இடங்கள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதும் எல்லாருடைய பேச்சாக இருக்குது. அந்த மக்களே அதுக்கு மாற்று சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் மீறி நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்றது அது ஒரு விஷயம். இன்னொன்று, எல்லா கட்சியும் அதிமுகவில் இருந்து எல்லாருமே இதை எதிர்க்கிறாங்க. அப்புறம் ஏன் நீங்கள் அவ்வளோ ஒரு இதுவாக அழுத்தமாக பண்ணி தான் ஆவேன்னு சொல்லிட்டு ஏன் பண்ணுறீங்கன்றதான் இன்னொரு கேள்வி. இப்போ விஜய்க்கு வந்தால் விஜய் இந்த விஷயத்தை எடுக்கும்பொழுது அது ஒரு பேசு பொருளாக மாறுது. எப்படின்னா, நிதி அமைச்சரே வந்து முத நாளே பேட்டி கொடுக்குறாரு. அதிமுக மற்றவங்க போராடினப்போ கூட அது ஒரு இஷ்யூவாக மாறல. இப்போ விஜய் கையில் எடுக்கிறாருன்னா இது ஒரு இஷ்யூவாக, பெரிய இஷ்யூவாக மாறும்ன்ட்டு இவங்க பதட்டப்படுறாங்க. அதுக்கு தான் நிதி அமைச்சர்லாம் பேட்டி கொடுக்குறாரு. அந்த அடிப்படையில் தான் இந்த லகடு பாண்டிகளை வச்சு இந்த நிலம் நீ அது பண்ணது இல்லையா, சென்னையே எப்படி உருவானது, ஒரு காலத்தில் எப்படி இருந்தது தெரியுமா, சென்னை விவசாய நிலமாக இருந்தது, கோடம்பாக்கம் எப்படி உருவானது, டி நகர் எப்படி உருவானது, வள்ளுவர் கோட்டம் எதன் மேல் கட்டப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் இது எல்லாருமே எல்லா காலத்துலேயும் பண்ணியிருந்தது தான்.
மதுரை ஹைகோர்ட் வரைக்கும் போயிட்டாங்க.
அதற்காக அப்படியே பண்ணுவோன்றதுக்காக இப்போ நான் பண்ணுவேன் அப்படின்னா என்ன நியாயம்? நீங்கள் சதுப்பு நிலத்தில் பில்டிங்கை கட்டி தான் இன்றைக்கி வெள்ளைக்காடாகி பல இதை அனுபவித்து கோர்ட்டு ஆர்டர் போட்டு அந்த இடங்கள்லாம் இடிக்கணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்குது. அப்போ மறுபடியும் நாங்கள் அதே வேலையை பண்ணுவோம், எங்கள் இஷ்டத்துக்கு ஏரி மேலே கொண்டு போய் விமான நிலையத்தை கட்டுவோம்னா அதுக்கு பழைய வரலாறுலாம் தூக்கிட்டு வந்தால் என்ன பண்ண முடியும்? அதனால் இந்த கோரிக்கை மக்களுடைய கோரிக்கைன்றது எல்லா கட்சிகளும் பண்ணுது. இன்றைக்கி இவர் இதில் கையில் எடுத்துருக்கிறது வந்து நம்ம எப்படி பார்க்குறோம்னா, அவருக்கு இன்றைக்கி அந்த ரெண்டு மூணு விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கிறதுனால முதல் விஷயமா நம்ம கையில் எடுக்கிறது ஒரு விவசாயம் சார்ந்த களமாடுகிற விஷயமா எடுப்போம் அப்படின்ட்டு இறங்கியிருக்காரு. சரி, இதோட நிறுத்துறாரா? இதோட நிறுத்திட்டாரு, மறுபடியும் ஷூட்டிங் போயிட்டார், மறுபடியும் அவர் புஸ்ஸி ஆனந்த் மன்ற வேலைக்காக கா போயிட்டார், ஜான் ஆரோக்கியசாமி வேறு ஏதாவது ஒரு ஆடியோ ரெடி பண்ணலாமான்னு அதுக்கு போயிட்டார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் போயிட்டாங்க வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? மறுபடியும் டம்முன்னு உட்காந்துக்கும். ஏன்னா இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி ஒரு கட்சி மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்புலாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் இன்னைக்கு இறங்கிட்டார்ல, இதை வேகப்படுத்தணும். அடுத்து டங்ஸ்டன் போகிறேன், அடுத்து கன்னியாகுமரி போகிறேன், இங்கே இருக்கிற மேல்மாக்கு போங்க, டைரெக்டாக பாதிக்கும் நம்ம திருவண்ணாமலைக்காரன். அப்போ அந்த மாதிரிலாம் இறங்கும் போது தான் நீங்கள் அரசியல் பண்ண முடியும். அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துலேயும் நாங்கள் இறங்குவோம், உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் வந்து வழக்கு போடுவோம், ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். பண்ணிக்கிட்டே இருந்து கையை காலை ஆட்டியிருந்தால் தான் குழந்தை நல்லா இருக்குன்னு தெரியும். குழந்தை அப்படியே இருந்துச்சு வச்சுக்கிங்க, பயம் வந்துடும் பெற்றோருக்கு, ஐயோ குழந்தை ஏதோ ஆயிடுச்சு போலன்னு.
இன்னொன்று, மக்களுக்கு போராட்டத்துக்கு வந்து நான் துணை நிற்கிறேன், மக்களை வந்து பாகுபாடு பார்க்கக்கூடாது, டங்ஸ்டன் வேணாம்னு சொல்லி தீர்மானம் போடுறீங்க, அதே மாதிரி தானே இவங்களும் நம்ம ஸ்டேட் மக்கள் தானே அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்கிறார். இன்னொன்று பேசும்போதே வந்து மாநாட்டில் தீர்மானம் போட்டோம் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் தீர்மானம் போட்டாங்க, அது எங்கே போட்டிருந்தா என்ன, தீர்மானம் போட்டதை வலியுறுத்துறார். பரந்தூருக்கு தீர்மானம் போட்ட அதே தவெக அந்த ஒட்டுமொத்த இருபத்தாறு தீர்மானங்களில் இருபத்தைந்தாவது தீர்மானமாக குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்தை சொல்லியிருப்பாங்க. ரெண்டு புள்ளி மூணு ஏழு ஆறு ஏக்கர் நிலப்பரப்புல உருவாக போகுது. அதுக்கு வந்து பாராட்டு தெரிவித்து வரவேற்றிருந்தாங்க. அங்கேயும் விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க, அங்கே மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அப்போ வந்து விஜயுடைய நிலைப்பாடு வேறையா இருக்குல்ல. ஒரு லார்ஜ் ஸ்பேஸ் வரும்போது அங்கே வருது, ஒரு ரெண்டு ஏக்கர் வேணா பரவாயில்ல எடுத்துட்டு போங்க அப்படிங்கிற அந்த இடம் இருக்கா, இல்லை அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அங்கேயும் ஒரு பிரச்சனை வருது இல்லை.
அது பரப்பளவு தான் காரணமாக இருக்கும். பரப்பளவு தான் காரணமாக இருக்கும். ரெண்டு ஏக்கர் இதுன்றப்போ நீங்கள் அந்த குலசேகரப்பட்டினத்தில் நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் இருக்குது வச்சுக்கோங்க. இப்போ இங்கே இந்த இடம் தேவை ரெண்டு ஏக்கர் இது பண்ணுறாங்கன்னா இன்னொரு இடத்துல பக்கத்துலேயே விவசாய நிலம் ரெண்டு ஏக்கர் கூட வாங்குற மாதிரி ஏதாவது பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. நீங்கள் அப்படியே தொடைத்தரப்படுகிறீர்கள். உங்கள் வாழ்வாதாரத்தையே தொடச்சி எப்படி சென்னையை அழகுபடுத்துகிறன்ற பேர்வையில் அந்த கூவம் கரையோரம் கால்வாய் கரையோரம் வசித்த மக்களை ஒரு கரையோரம், இன்னொரு கரையில் ஏழைகள் ஏழைகள் அப்பார்ட்மெண்ட் இதெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க.
கூவத்தின் ஒரு கரையோரம் மட்டும் அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கும்.
அப்போ இந்த கரையோரம் இருக்க மக்களை பூர்வக்குடி மக்கள் அவங்க தெரியும்ல, அவங்க வந்து ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாகவே இங்கே வசிக்கிறவங்க, வந்தவாசி இந்த சைட்லேருந்து வந்த மக்கள். அப்போ அவங்க வந்து அந்த மக்களை வந்து குடியமர்த்துற மறு குடியமர்த்தன்ற பேரில் மொத்தமாக கொண்டு போய் அப்பார்ட்மெண்ட் இது மாதிரி இந்த இது மாதிரி கட்டி ஹவுசிங் போர்டு மாதிரி கட்டி ஒரு இடத்துல குமிச்சிட்டிங்க. அவங்களுக்குடைய கல்வி போகுது, வேலை செய்வாங்க, இங்கே வே வசிக்கிற இடத்துலையே பக்கத்தில் வேலை செய்வாங்க. இன்றைக்கி அவங்க கொண்டு போய் ஒரு முப்பது கிலோமீட்டர் தானே வச்சுட்டிங்க. அவங்க இங்கே வந்துட்டு போகணும், செலவு வந்துட்டு போகணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இதாகுது.
ரேஷனுக்கு கூட இங்கே தான் வந்துட்டு போகணும்.
தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் அந்த இது கூட பார்த்தீங்கன்னா மதுரவாயில் பிரிட்ஜு அம்ஜிக்காரக்கிட்ட கறக்கும்போது நீங்கள் இந்த லெஃப்ட் சைடில் வந்தால் அந்த பெரிய பெரிய ஏழைகள் கட்டி வச்சுருக்க பில்டிங் பாதிக்கும்னு திட்டத்தை தூக்கி ரைட் சைடில் போட்டு கொண்டு போனாங்க. சேம் இங்கே ஹாரிங்டன் ரோட்லேயும் அதே மாதிரி பண்ணாங்க. அதனால் என்ன ஆகுனா குடியிருப்புகள் சாதாரண மக்கள் நீ போ, இருபது வருஷம் இருக்கிறியா முப்பது வருஷம் இருக்கிறியா போ கிளம்பி போ அப்படின்னு ஒரு குடியிருப்பு ஒருத்தவங்க முப்பது வருஷமாக வீடு கட்டி குடியிருக்கிறாங்க, அந்த வீட்டையே இடித்து தள்ளிட்டு வெளியே அனுப்புறன்றதெல்லாம் நீங்கள் ரத்தத்தை சதையை அப்படி பிச்சேறிகிற மாதிரி அந்த கஷ்டம் அந்த இதெல்லாம் உணர்வுலாம் உங்களுக்கு தெரியாது. இதை நம்ம பல இடங்களில் பார்த்தோம். இந்த கோட்டூர்புரத்தில் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே அழுது கண்ணீர் வடிக்கிறாங்க, எதை பற்றியும் கவலைப்படல. இன்னொன்று இந்த மாதிரி மறுகுடியமர்த்தது மாதிரிலாம் டைம் கொடுத்து ஸ்கூலில் அந்த பசங்க வந்து அந்த டைமில் பண்ணும்போது பள்ளி இது பாதிக்கும். அப்போ நீங்கள் மார்ச் மாதத்துக்கு மேலே இந்த ஜனவரி மார்ச்சுக்கு மேலே அந்த எக்ஸாம்லாம் முடிஞ்ச அப்புறம் அதுலேருந்து ஒரு மூணு மாதம் டைம் கொடுத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல, நாங்கள் தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பண்ணுறது
இப்போ அண்மையில் வேளச்சேரியில் கூட வந்துச்சுல, போட்டிங் கூட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஆர்டரையும் மீறி வெக்கேட் பண்ண சொல்லி பண்ணது.
பண்ணிட்டுருக்காங்க. சில இடங்களில் வந்து கட்டித்தரேன்னு சொல்லிட்டு கட்டித்தராமல் மக்கள் இந்த ஆழ்வார்பேட்டையில் எல்லாம் இடித்து கட்டித்தரேன்னு சொல்லிட்டு எதுவுமே கட்டலைன்னு அவங்க இன்னைய வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து எனக்கு என்னன்னு சொல்லிட்டு போகிறது தான்.
இது எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்க பேசுறது பார்த்தா பயங்கரமாக இருக்கும். எட்டு வழி சேனலில் பார்க்கலையா? ஆனால் அதே மாறி வரும்போது
தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருக்காங்கல்ல, விளைநிலங்களை வந்து மாற்றக்கூடாது.
ஆ ஆமாம், மாறி வரும்பொழுது எனக்கு என்ன நடக்கிறது தான் பார்க்குறோம். பல விஷயங்கள்
இப்போ விஜய்க்கு வந்து விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகள் நிறைய பேர் வந்து பரந்தூர் என்ன பாகிஸ்தான்லையா இருக்குது, இல்லை வெளிநாட்டில் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த முன் வச்சாங்க. ஆனால் இன்னைக்கு நடந்துக்கிட்ட விஷயங்கள் பெருசாக எந்த ஒரு விஷயம் ஆகலை அப்படின்னா கூட வந்து அங்கே விஜய் போகிறாரு. இது வரைக்கும் முப்பத்தி நாலு தலைவர்கள் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. முப்பத்தைந்தாவதுலாம் விஜய் போகிறாரு. போகிறதுல பிரச்சனை இல்லை, போனதுக்கான அந்த ஒரு பலன் கிடைக்குது அப்படின்னா கூட முத நாளே போய் கட்சிக்காரங்க அங்கே உட்காந்துருக்கிறது, கூட்டம் கூட்டுறது, இன்னொன்று ஒரு கட்சி தலைவர் வராரு அப்படிங்கும்போது அவர்கிட்ட வந்து கை காட்டுறது இதெல்லாம் பண்ணுறது ஓகே, கட்சி கொடியை தூக்கி அவர் மேலே மூஞ்சிலெல்லாம் விசில் அடித்து அதை அவர் எடுத்து போட்டுக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை இருக்குல்ல. தவெக தொண்டர்கள் அல்லது விஜயோட ரசிகர்களாக இருக்கக்கூடிய மனப்பான்மை மாறாத வரைக்கும் காவல்துறை இதை கொஞ்சம் பார்த்து பக்குவமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு இடத்துல இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது இல்லை, அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
அது நீங்கள் அது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு வகை இருக்குங்க. இங்கே நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, அண்ணாமலை சொன்னது தான். நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர், அந்த மக்களை போய் பார்க்க போகிறீங்க, நேராக ஏகனாபுரம் போங்க. நீங்கள் போய் பார்க்கறது யார் தடை பண்ண? இப்போ சீமான் போனார், மற்றவங்களாம் போனாங்க, அன்புமணிலாம் போனா, எல்லாம் போனாங்க. இந்த மாதிரி சொல்லிவிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு அவங்க கூட்டு வந்து ஒரு இடத்துல வச்சு பேசுறதுன்றதெல்லாம் வந்து இல்லை. இவரும் சொல்லியிருக்காரு, முதல் தடவைன்றதுனால இந்த மாதிரி கட்டுப்பாடெலாம் கொடுத்தாங்க, அடுத்த தடவை நானே ஏக ஏகனாபுரத்துக்கு நேராகவே வருவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இந்த கொடியை தூ கொடியை தூக்கி போடல, அந்த சால்வையை தூக்கி அடிக்கிறது அது எங்கே ஆரம்பித்ததுன்னா, அவர் அந்த மாநாட்டில் அந்த ராம்பாக் போகும்போது தூக்கி எறிஞ்சாங்க.
கட்சி துண்டு மாநாடு ரேம்ப் வாக்கு.
அதுக்கு அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணார். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா எல்லோரும் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் மேலேயே வந்து விழும்பொழுது அவர் முகம் லைட்டாக மாறிச்சு. பார்த்தீங்களா, இன்றைக்கி அவர் நின்று பேசிட்டு இருக்கும்போதே தூக்கி அடிக்கிறது அவர் முகம் மாறிச்சு. அதே வழக்கம் போல் இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகிறவர் இருக்கார், அவர் அதை பண்ணியிருக்கணும். என்ன பண்ணாருன்னு தெரில. ஆ
இன்னொன்று, இந்த நிகழ்வில் கூட வந்து அந்த கேரவன் அந்த ஓப்பன் டாப் வேனில் வந்து அவர் வந்து பேசிட்டு போகிறாரு. கடந்த காலங்களில் வந்து இது அரசியல் கட்சி தலைவர்கள் பயன்படுத்தின மாநிலம் அப்படின்னாலும் அது தேர்தல் பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்தின விஷயமா இருந்துச்சு. இப்போ வந்து அது வந்து மக்களை சந்திக்க போகிற ஒரு போராட்டக்குழுவை சந்திக்க போகிற மக்கள்கிட்ட அந்த ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. கேரவனுக்குள் அந்த வாகனத்திலே இருக்காரு அப்படின்னு அதை விட்டு கீழே இறங்கினாரு. எவ்வளோ நாள் இருந்தார் அப்படின்னு தெரியல. பட் அந்த மாதிரியான மக்களோட இன்ட்ராக்ஷன் இல்லாமல் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிஞ்சாலும் அந்த இன்ட்ராக்ஷன் குறைவாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு
நீங்கள் அவங்க வந்து ஒரு மண்டபத்தில் அந்த இடத்துல உள்ளே தங்க வைக்கிறேன்னாங்க. நான் கூட என்ன நினச்சேன்னா, அவர் இறங்கி உள்ளே போய் உட்கார்ந்து எல்லாருடைய குறைகளை ஒரு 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 பத்து பேர் குறை சொல்கிறத கேட்டுட்டு என்னன்றதை புரிஞ்சிக்கணும். அவங்க சொல்கிறது தானே, புஸ்ஸி ஆனந்தம் வெங்கட்ராமன் சொல்ல சொல்ல போகிறாங்க. அந்த மக்களே எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லி தொள்ளாயிரம் நாட்களாக எப்படி போராடிட்டு இருக்கோம், எந்தெந்த வகையில் நாங்கள் கஷ்டப்பட்டு சந்திச்சோன்றதை ஒரு அரை மணி நேரம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இவர் ஒரு பத்து நிமிஷம் பேசிவிட்டு அதுக்கப்புறம் இவர் வந்துட்டு மனுக்கள் எதாவது கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு சம்மந்தப்பட்ட துறையில் நாங்கள் என்னன்னு பார்க்குறோம் பேசுகிறோன்ட்டு வருவார்னு நினச்சோம். ஆனால் இவர் வேன்லேயே பேசிட்டு கீழே இறங்கி சால்வை போட்டாங்க, பச்சை துண்டு போத்துனாங்க, வாங்கிட்டு மறுபடியும் மேலே ஏறிட்டார்.
அதனால் இது வந்து இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நீங்கள் எல்லாத்தையும் வந்து ஒவ்வொன்றுக்குமே நீங்கள் நூல் பிடிச்சிலாம் பார்க்க முடியாது. அதனால் வந்து இதெல்லாம் நீங்கள் கடந்து தான் போகணும். ஏன்னா ஒரு பிரபலம் உள்ளே போனால் அது ஒரு பாதுகாப்பு போலீஸே சொல்லியிருக்கோம். ஆனால் இவங்க போலீஸ் தானே பாதுகாப்பு கேட்குறாங்க. அப்போ போலீஸே சொல்லியிருப்பாங்க, சார் உள்ளெல்லாம் போனீங்கன்னா நெரிசல் ஜாஸ்தி ஆகிடும், பிரச்சனை ஆகிடும், நீங்கள் இப்படியே பேசுவீங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் போலீஸ் அந்த இதுதான் பண்ணோம். அதை மீறி போகிறவன் தான் தலைவன். அதனால் அவர் ஓகேன்ட்டு இதிலே வேன்லேயே பேசிட்டு என்ட்டார்னு நினைக்கிறேன். ஆனாலும் நாம் பார்க்க வேண்டியது பேச்சே தான். அந்த பேச்சு அரசுக்கு எதிராக வலுவாக இருந்தது அப்படின்றதான் பார்க்கணும்.
இன்னொன்று, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் நிறைய பேர் முன் வச்சு நீங்களே கூட பேசியிருக்கீங்க, சட்ட போராட்டம் அப்படிங்கிறதுல அதிமுக பாஜக வழக்கு தொடர்ந்தாங்க, தவெக ஏன் செய்யலை, வழக்கறிஞர் நீங்கள் வச்சிருக்கீங்க அதை செய்யலையே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்பொழுது இன்னைக்கு அந்த பேச்சில் வந்து விஜய் அதை ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறாரு. பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக சட்ட போராட்டத்தை தேவைப்பட்டால் சட்ட போராட்டத்தையும் நான் முன்னெடுக்க தயார் தவெக சார்பில் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்கார். சட்ட போராட்டம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம்? இப்போ இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு விஜயோட செயல்பாடுகள் இந்த பரந்தூர் பிரச்சனையில் என்ன மாதிரியான ஒரு அழுத்தத்தை அரசுக்கு கொடுக்கறதுக்கோ இல்லை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பரந்தூர் விமான நிலையம் எடுக்கிற அந்த விவகாரம் வந்து மத்திய அரசோடு சேர்ந்து சம்மந்தப்பட்ட விஷயன்றப்போ சட்ட போராட்டன்றது அது எப்படி போகும் தெரியும். ஏற்கனவே அந்த மக்கள் வழக்கு போட்டிருப்பாங்க. அந்த வழக்கு ஒவ்வொரு கட்டத்துலேயும் போகும். அவங்களுக்கான சட்ட போராட்டத்திற்கு உதவி பண்ணுறது, ஃபஸ்ட்டு தன்னையும் வழக்கில் இணைச்சிக்கிறதுன்றது மாதிரி கொண்டு போகலாம். பலரும் இணைஞ்சிருப்பாங்க. அந்த நல்ல ஒரு முயற்சியாக தான் நம்ம பார்க்கணும். ஆனால் அவர் வந்து இன்றைக்கி பேசுகிற பேச்சில் வெறுமனே பரந்தூரை சுற்றி மட்டுமே பேசிட்டு போகிறார். அது எப்படி ஒரு அரசியல் தலைவருக்கு சரியாக இருக்கும்? பத்து நிமிஷம் நீங்கள் அவங்கள பற்றி பேசுங்க, ஒரு பத்து நிமிஷம் மற்ற பிரச்சனைகளை பேசுங்க, அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு பேசுங்க, பொங்கல் போனஸ் தராத பேசுங்க, இன்றைக்கி இருக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பேசுங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றதை பேசுங்க, திடீர் திடீர் செயின் பறிப்புகள், கொலை கொள்ளை, ரெட்டை கொலை, இது எல்லாம் பேசுங்க. இது எல்லாத்தையும் பேசிட்டு பரந்தூர் ஒரு பத்து நிமிஷம் பேசுகிறீங்க இறுதியானா அது ஒரு தலைவருக்குரிய ஒரு ஸ்பீச்சாக இருக்கும். அதிலேருந்து விவாதங்கள் கிளம்பும். நம்ம ஆட்கள் அது இதற்காகத்தான் பேசினாரா அதுக்காக தான் பேச போவாங்க. ஆனால் நீங்கள் வெறுமனே பரந்தூருக்கு வந்தால் பரந்தூர் மேட்ரு மட்டும் பேசுவேன், நான் போயிடுவேன் அப்படின்றது வந்து இப்போவுமே வந்து அவர்களுடைய அந்த அனுபவமின்மையை தான் காட்டுது திரும்ப திரும்ப. அப்படி தான் பார்க்குறேன்.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இந்த கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.